வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் 48. வானதியின் அழைப்பு செவியை தீண்டிய அந்த நொடி ஈஸ்வரின் உலகம் சுழலாமல் நின்று போனது. எத்தனை முறை அப்படி அழைக்கச் சொல்லி கேட்டிருப்பான். காதலாக, கொஞ்சலாக, கெஞ்சலாக. அப்பொழுதெல்லாம் சொல்லாதவள் இப்பொழுது சொல்கிறாள் என்றால் என்ன அர்த்தம்? இதைவிட உயர்வாக தன்னுடைய காதலை எந்த விதத்திலும் அங்கீகரிக்க முடியாது என்றே எண்ணி பூரித்து போனான் ஈஸ்வர். இவளுக்காக உயிரை தராமல் வேறு யாருக்காக இந்த உயிர் என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டு கொண்டவன் மீண்டும் ஒருமுறை கையில் கிழிக்க போக வானதி உச்ச ஸ்தாயில் கத்தினாள். மாமா வேண்டாம், அப்படி செய்யாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்கிக்க முடியாது. எனக்கு வேற வழி இல்லை சிலக்கா. பொய் சொல்லாதீங்க மாமா, எனக்கு தெரியும். எந்தவித பாதுகாப்பும் இல்லாம இந்த வீட்டுல என்னோட தங்கி இருக்க மாட்டீங்க என்று அவள் முழு நம்பிக்கையோடு பேச ஈஸ்வரின் கண்களில் மின்னல் கீற்று ஒன்று வந்து போனது. உண்மைதான் சில்லக்கா, அவனோட துப்பாக்கி என்ன குறிப்பாத்து இருந்தா நான் பயப்பட மாட்டேன். அந்த துப்பாக்கி ஒன்னெல்ல குறிப்பாக்குது என்று ஈஸ்வர் சொல்ல வானதி ஒரு நிமிடம் கண்களை மூடி மௌனித்தாள். அப்படின்னா உங்க உயிருக்கு யமன் நான் தான் இல்லையா என்று அவள் குரல் இறுக கேட்க ஈஸ்வரின் உடல் தூக்கி வாரி போட்டது. அப்படி இல்லை சில்லக்கா என்று அவன் பதற அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு இருந்த மூர்த்தி கைகொட்டி சிரித்தான். அப்படி தாண்டி அவனுக்கு யமன் நீதான். உன்னை வச்சுதான் அவனை சாய்க்க நினைச்சேன். பல வருஷமா கடலுக்குள்ளேயே இருந்து எனக்கு ஆட்டம் காட்டினான். இவனை பிடிக்கத்தான் நான் துறைமுக சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு வந்தேன். எவ்வளவோ முயற்சி செஞ்சும் கூட என்னால கடல்ல காலை வைக்க முடியல. நான் எத்தனா இருந்தா இவன் ஜெகஜால ஜித்தனா இருந்தான். அவ்வளவு சீக்கிரம் என்னால இவனை நெருங்க முடியல. அப்படிப்பட்டவன் இப்படி எனக்கு எதிரா சுண்டு வரல கூட அசைக்காம இருக்கான்னா அதுக்கு காரணம் நீ. என்னோட துப்பாக்கி உன்னோட தலையை குறி வைக்கலன்னா இந்த சிங்கம் இப்படி எனக்கு முன்னாடி மண்டிட்டு இருக்குமா? கை கொட்டி எகத்தாளமாக சிரித்தான் மூர்த்தி. என்ன சொல்ற நீ என்று கேட்டு மூர்த்தியின் வாயை கிளறினாள் வானதி. ஏனென்றால் இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் ஏற்கனவே ஈஸ்வர் அறிந்திருந்தாலும் அவன் வாயில் இருந்து நிச்சயம் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியாது என்பது அவளுக்கு தெரியும். சொல்லக்கூடிய விஷயம் என்றால் இந்நேரத்தில் ஈஸ்வர் அவளிடம் சொல்லி இருப்பானே.
என்ன நினைச்சுக்கிட்டே நீ? அவன் உன்னை கடத்தினான்னா? முட்டாள். எவ்வளவோ ரகசியமா நான் எல்லா வேலையும் செஞ்சும் இவனுக்கு தகவல் தெரிஞ்சுதான் உன்னை காப்பாத்தி தூக்கிட்டு போயிட்டான். ஏன் கல்யாணம் செஞ்சுக்க போற உங்ககிட்ட இருந்து எதுக்கு என்ன காப்பாத்தணும்? திகைப்பை மறைத்து கொண்டு பேசினாள் வானதி. உண்மை தெரிஞ்சிருக்கும். எவ்வளவோ ஜாக்கிரதையா தான் ஒவ்வொரு காயா நகர்த்தினேன். உன்னை நம்ப வச்சு உன்னோட ஆசிரமத்து கிழவனை ஏமாற்றி எல்லாமும் செஞ்சும் கடைசியில மண்டபத்துக்கு வந்த பிறகு இனி நீ தப்பிக்கவே முடியாதுன்னு கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டேன். அந்த நேரத்துல இவன் உள்ள புகுந்துட்டான். இல்லையே, எனக்கு ஆபத்து வந்த நேரத்துல எல்லாம் என்னை காப்பாத்துனது நீதானே. அதுவும் அந்த ரெட் கார், அந்த சமயத்துல நீதானே காப்பாற்றினாய். <laughs> ஆமா, நான் தான் உன்னை காப்பாத்தினேன். அதுவும் சரியான நேரத்திற்கு சரியான இடத்திற்கு ஆட்களோடு வந்து. முட்டாள், அனுப்பினதே நான் தாண்டி. என்ன? மின்சாரத்தால் தாக்கப்பட்டது போல அதிர்ந்து போனாள் வானதி. அந்த நாட்கள் நடந்த அத்தனையும் அவள் கண் முன்னே ஒரு நொடி வந்து போனது. எத்தனை பாடுபட்டாள். உயிரை காப்பதற்கும் மானத்தை காத்து கொள்ள வேண்டுமே என்று எண்ணியும் அவள் எப்படி ஓடினாள்? எதற்காக ஓடுகிறோம்? யார் துரத்துவது? தன்னை ஏன் துரத்த வேண்டும் என்று எந்த காரணமும் தெரியாமல் ஓடினாளே. ஆமாண்டி, நீ தனியா இருக்கிறதே ஆபத்து. என்னோட இருந்தாதான் நீ பாதுகாப்பா இருப்பேன்னு உன்னையும் அந்த கிழவனையும் நம்ப வச்சேன். ஆசிரமத்துக்குள்ளேயே இருந்த உன்னை பாட்டு கிளாஸுக்கு நானே அழைச்சிட்டு போய் உன் கூட நெருங்கி பழக ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமும் கூட உனக்கு என்ன கல்யாணம் செஞ்சுக்க மனசு வரல. அதனால தான் மற்றவங்களை தூண்டி விட்டேன். ஆசிரமத்து குழந்தைங்க, அந்த கிழவன் எல்லாரும் என்னோட பேரை உங்ககிட்ட துதி பாட ஆரம்பிச்சாங்க. உன் மேல என்னோட விரல் நுனி கூட படாம தள்ளி இருந்து நல்லவன் வேஷம் போட்டேன். அந்த அளவுக்கு என் மேல காதலா? உண்மை அதுவல்ல என்று சர்வ நிச்சயமாக தெரிந்தும் கேட்டாள் வானதி. காதலா? எனக்கா? உண்மையிலையா? சை! வெறுமனே ஒரே ஒரு நாள் ராத்திரி மட்டும் என்னுடைய படுக்கையை அலங்கரிக்க கூட அருகதை இல்லாதவள் நீ. அப்படி ஒரு கேவலமான பிறப்பு நீ என்று சொல்லிக்கொண்டே போனான். டேய் மூர்த்தி, வேண்டாம்டா, இதோடு நிறுத்திக்கோ. அவளை பத்தி ஏதாவது பேசுன அது உனக்கு நல்லதில்ல. அப்புறம் கொஞ்சம் கூட பாவம் பார்க்க மாட்டேன். என்னடா செஞ்சு கிழிச்சிடுவ? இந்த நிலைமையிலையும் கூட என்னை எதிர்த்து பேச முடியுது பாரு உன்னால. இந்த திமிரை தாண்டா அழிக்கணும்னு நினைச்சேன். நீ ஒழிஞ்சாதான் எனக்கு நிம்மதி என்று மூர்த்தி பேச பேச எதிர்த்து அவனை பேச முடியாத வண்ணம் வானதியின் நிலை ஈஸ்வரின் வாயை அடைத்தது. பேசுடா பேசு, எனக்கு எதிராக அத்தனை வேலை செஞ்சியே, இப்போ எங்கே போச்சு அந்த தைரியம்? உன் கூட 4 மாசம் இவ கொஞ்சி கொலாவிட்டு வந்த பிறகும் கூட இவளை கல்யாணம் செஞ்சுக்க தயாரா இருந்தேனே. ஏன் எனக்கு என்ன இவ மேல காவிய காதலா? மண்ணாங்கட்டி எவ்வளவு ஆசையா இருந்தேன். முதல்ல நீ என்னோட கனவுல மண் அள்ளி போட்ட, அப்புறம் இவ. நீ ஒழிஞ்சாதான் எனக்கு நிம்மதி. நான் இருக்கிற வர அவரை சாக விட மாட்டேன் என்று கண்களில் உறுதி தெரிக்க பேசியவளை கண்டு மூர்த்தி நக்கலாக சிரித்தான். முட்டாள், நீ இருக்கிறதால தாண்டி இவன் சாக போறான் என்றவன் ஈஸ்வரின் புறம் திரும்பி பேசினான். பேசியே நேரத்தை கடத்திடலான்னு நினைக்காதே, சீக்கிரம் அந்த கையையும் வெட்டிக்கோ. உன்னோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் சிந்தி கொஞ்சம் கொஞ்சமா நீ சாகணும். அதை பார்த்து அவ துடிக்கணும். உங்க ரெண்டு பேரையும் பார்த்து நான் ரசிக்கணும் என்று சொல்லிவிட்டு திரும்பியவன் அதிர்ந்து போனான். வானதி முகம் கொள்ளா புன்னகையோடு அமர்ந்திருந்தாள். என்னடி நக்கலா சிரிக்கிற? நீ சொன்னதுல ஒண்ணு நிஜம், ஆனா உனக்கு எல்லா விஷயமும் தெரியாது போலவே. என்ன? லேசாக குழம்பினான் மூர்த்தி. அவரோட உயிருக்கு நான் யமன்னு சொன்னியே, அது என்னவோ உண்மைதான். அதே மாதிரி அவரோட உயிருக்கு காவலும் நான் தான். அவரோட உயிரை எடுக்கணும்னா அந்த யமன் கூட என்ன தாண்டி தான் போகணும். உணர்ச்சி பொங்க பேசினாள் வானதி. ஹா, வசனமெல்லாம் நல்லாத்தான் இருக்கு. அதுக்கு இப்போ என்ன செய்ய போற? ஒண்ணுமில்ல, உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அவரோட உயிருக்கு யமனா என்ன உன்னால மாத்த முடியும் பொழுது உன்னோட உயிருக்கு யமனா என்னால மாற முடியாதா? என்னடி பயத்துல பைத்தியம் பிடிச்சிடுச்சா? ஹா என்று அலட்சியமாக சிரித்தவள் ஈஸ்வரை நோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்தினாள். இதோ பாருங்க மாமா, என்னோட உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தானே இவனுக்கு அடங்கி இப்படி இருக்கீங்க. வேண்டாம் மாமா, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? ஏய், வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்காம என்னடி உளறிக்கிட்டு இருக்க? கொதிக்க தொடங்கினான் மூர்த்தி. உளறல மூர்த்தி, என்னோட உயிரை வச்சு நீ விளையாடும் போது என்னோட மாமாவை நம்பி ஏன் உயிரை நான் பணைய வைக்க மாட்டேனா? சில்லக்கா, நீ அமைதியா இரு, முட்டாள்தனமா எதையும் செஞ்சிடாதே என்று ஈஸ்வர் கெஞ்ச மூர்த்தியோ கைகொட்டி சிரித்தான். என்னடி பூச்சாண்டி காட்டுறியா? ஆம்பளை அவனே ஒண்ணும் செய்ய முடியாம இருக்கான், பொட்டச்சி நீ என்னத்த செஞ்சு கிழிக்க போற என்று இருமாப்போடு கேட்க தன்னுடைய சேரின் கைப்பகுதியில் மூர்த்தி வைத்திருந்த விஷ பாட்டிலை எடுத்தவள் கண் இமைக்கும் நேரத்திற்குள் அதை எடுத்து குடித்து விட்டாள். சேரோடு சேர்த்து அவளை கட்டி வைத்த மூர்த்தி அவளது கைகள் கட்டப்படாமல் இருப்பதை மறந்தே போனான். அவளது சேரின் கைப்பகுதியில் வைத்திருந்த விஷ பாட்டிலை எடுத்தவள் மூர்த்தி நெருங்குவதற்குள் அதை குடித்து விட்டாள். அவளது இந்த செயலில் அதிகம் அதிர்ந்தது ஈஸ்வரா அல்லது மூர்த்தியா என்பதை யாராலும் கணிக்க முடியவில்லை. ஐயோ சில்லக்கா! மாமா, இப்போ நீங்க நினைச்சா மட்டும்தான் என்னையும் என் வயித்துல வளர்ற உங்க குழந்தையையும் காப்பாத்த முடியும். இனியும் அவன் சொல்ற மாதிரி நரம்பு அறுத்துக்கிட்டு சாக போறீங்களா? அப்படி செஞ்சா என்னையும் நம்ம குழந்தையையும் யாரு காப்பாத்துவாங்க என்று கேட்க, ஈஸ்வரின் கதறல் அந்த காடு முழுக்க எதிரொலித்தது. இந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட உயிரை உங்க கண்ணு முன்னாடியே பறிக்க போகுது மாமா, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறீங்களா என்று கேட்க ஈஸ்வர் அடுத்த நொடியே கத்தியை தூர எறிந்து விட்டு எழுந்து விட்டான். ஈஸ்வர், அந்த பைத்தியக்காரியோட பேச்சை கேட்டு எதையும் செய்யாதே. இன்னமும் என் கையில துப்பாக்கி இருக்கு, அதை மறந்துடாதே என்று மூர்த்தி எச்சரிக்க ஈஸ்வர் திரும்பி அவனை பார்த்த சலனமில்லா பார்வையில் மூர்த்தி அரண்டே போனான். வெறும் மௌன பார்வைதான். ஆனால் அதில் அடங்கி இருந்த ஜுவலிப்பும் ஆத்திரமும் கண்டு அவனது முதுகு தண்டு சில்லிட்டது. அதற்காக இந்த சூழ்நிலையில் பின்வாங்கவும் முடியாதே என்று எண்ணியவன் தைரியத்தை திரட்டி கொண்டு ஈஸ்வரை மிரட்டத் தொடங்கினான். ஈஸ்வர், இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சாலும் கூட உன் உயிர் போயிடும். என்னோட உயிருக்காக நான் என்னைக்குமே வருத்தப்பட்டது இல்ல மூர்த்தி. நான் இப்போ வானதியை காப்பாத்தி ஆகணும். வழியை விடு. முடியாது, அவ சாகட்டும். நீ வேணா இங்க இருந்து ஓடி போயிடு. உனக்கு உயிர் பிச்சை போடுறேன். யாரு யாருக்கு உயிர் பிச்சை போடுறது? மரியாதையா வழியை விடு மூர்த்தி. இதான் கடைசி எச்சரிக்கை ஈஸ்வர். இன்னும் நீ ஒரு அடி எடுத்து வச்சாலும் உன்னை நான் சுட்டுடுவேன். என்ன வேணா செஞ்சுக்கோடா என்று சொன்னவன் வானதியை நோக்கி ஓடி வர மூர்த்தியின் கையில் இருந்த துப்பாக்கியில் இருந்து தோட்டாக்கள் சிதறியது. ஈஸ்வர் எவ்வளவோ லாவகமாக ஓடியும் அதிலிருந்து வந்த தோட்டாக்கள் ஈஸ்வரின் தோளையும் காலையும் துளைத்து சென்றது. ஏற்கனவே கைகளில் இருந்து ரத்தம் சொட்டி கொண்டிருக்க இப்பொழுது தோளிலும் காலிலும் இருந்தும் ரத்தம் நிற்காமல் கொட்டத் தொடங்கியது. ஆனாலும் ஈஸ்வரின் பார்வையில் கொஞ்சமும் பயமில்லை. நிதானம் இழக்காமல் மேலும் அடி எடுத்து வைத்தான். வழியை விடு மூர்த்தி. முடியாது. ஆ! எங்கிருந்து அந்த கத்தியை எடுத்தான் என்பதே தெரியாமல் கண்ணிமைக்கும் நேரத்தில் மேஜை மேல் இருந்த பழம் வெட்டும் சிறிய கத்தியை கைப்பற்றிய ஈஸ்வர் மூர்த்தியின் கையை குறிபார்த்து தாக்க ஆவென்ற அலறலோடு கையில் இருந்த துப்பாக்கியை தவற விட்டான் மூர்த்தி. சிறுத்தையின் வேகத்தோடு செயல்பட்ட ஈஸ்வர் பாய்ந்து சுவரின் மறுமூலையில் இருந்த ஒரு பொத்தானை அழுத்தினான். அவனது கைக்கு அருகில் இருந்த ஒரு சுவர் சட்டென்று திறக்க விதவிதமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி வகைகளை பார்த்த மூர்த்திக்கு பயத்தில் வாயே திறக்க முடியவில்லை. மின்னலென பாய்ந்த ஈஸ்வர் மிஷின் கன் ஒன்றை கையில் எடுத்து அனாயாசமாக மூர்த்தியின் தலையை நோக்கி குறி வைத்தான். உன்னை கொல்ல எனக்கு ஒரு நிமிஷம் போதும் மூர்த்தி. உன்னோட உயிரை எடுக்கணும்னு நான் நினைச்சிருந்தா எப்பவோ அதை செஞ்சிருப்பேன். ஆனா என்னோட நோக்கம் அது கிடையாது. அதனால தான் உன்னை இத்தனை நாளா விட்டு வச்சிருந்தேன். ஆனா இந்த அளவுக்கு நீ வந்த பிறகும் கூட உன்னை விட்டு வைக்கணுமா அப்படின்னு தோணுது. நீ எனக்கு ஆபத்து செய்ய முயற்சி செஞ்சப்போ எல்லாம் உன்னை மன்னிச்சு விட்டேன். ஆனா எப்போ வானதியை கொல்ல துணிஞ்சியோ இனி நீ உயிரோடு இருக்க வேண்டாம் என்று உறுதியோடு சொன்னவனை பார்த்து மூர்த்திக்கு உதறல் எடுத்தது. ஈஸ்வர், அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாத. ஆயிரம் தான் இருந்தாலும் நாம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
வானதியை கொல்ல துணிஞ்சவன் எவனா இருந்தாலும் அவனுக்கு யமன் நான் தான் என்று சூள் உரைத்தவன் துப்பாக்கியை உயர்த்தி குறி பார்த்து அவனது நெஞ்சில் சுட்டான். படபடவென்று ஈஸ்வர் சுட்டு தள்ள கொஞ்சமும் இலக்கு மாறாமல் ஒரு தோட்டா கூட வீணாகாமல் அத்தனையும் மூர்த்தியின் நெஞ்சில் இறங்கியது. இரத்த வெள்ளத்தில் கீழே மூர்த்தி துடித்து கொண்டு இருக்க அவனை அலட்சியம் செய்துவிட்டு வானதியை நோக்கி பாய்ந்தோடினான் ஈஸ்வர். சிலக்கா, என்ன காரியம் செஞ்சிட்டடி? நான் அமைதியா இருந்தா காரணம் இருக்கும்னு யோசிக்க வேண்டாமா என்று அவளை திட்டி தீர்த்தவனை கண்டு கோபம் வராமல் காதல் பொங்கியது வானதிக்கு. எனக்காக கூட என் புருஷன் யாரு முன்னாடியும் கைகட்டி நிக்க கூடாது என்று அவன் கண்களை பார்த்து காதலோடு கூறியவளை கண்டு சிலிர்த்து போனவன் அவளது கட்டுகளை அவிழ்த்து விட்டு அவளை கைகளில் ஏந்தி கொண்டு வீட்டை விட்டு வெளியில் ஓடினான். அவனது உடம்பில் இருந்து ரத்தம் வெளியேறி கொண்டு இருந்தாலும் வலியை பொறுத்து கொண்டு அவளை காப்பதற்காக உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடுவதைப் போல ஓடினான் ஈஸ்வர். இருவரின் காலிலும் குண்டு காயம் இருந்தது. ஈஸ்வருக்கு உடலில் இருந்து ரத்தம் வெளியேறி கொண்டு இருக்க வானதியின் உடலில் விஷம் தன்னுடைய வேலையை காட்டத் தொடங்கியது. ஏண்டி அவசரப்பட்டு விஷத்தை குடிச்ச? தாங்க மாட்டாமல் கேட்டான் ஈஸ்வர். நீங்க இருக்கும் போது எனக்கு என்ன கவலை மாமா? என்னை எப்படி நீங்க காப்பாத்திடுவீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. எனக்கு மயக்கம். பேசிக்கொண்டே வானதி மூச்சு காற்றுக்காக திணற முன்னை காட்டிலும் அதே வேகத்தோடு ஓட ஆரம்பித்தான் ஈஸ்வர். தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.